அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த PGTRB 2025 நடந்த எக்ஸாமில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் டீச்சர் அப்படின்னு சொல்லி போட்டு, ஆனால் அந்த குவாலிஃபைட் டீச்சரை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடல. ஸோ அதனால நிறைய குவாலிஃபைட் டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெல்லாம் அமைச்சர்கள் போகிறாங்களோ, எங்கெல்லாம் சிஎம் போகிறாரோ, ஸோ அங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மனுக்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதேமாரி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சில ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டைரெக்டாக சிஎம் நடந்த ஃபங்க்ஷனில் போயிட்டு மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியர்கள் என்ன பேசுகிறாங்க அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா PGTRB economics free demo class நாளைக்கு நடக்க போகுது. ஸோ 10 மணிக்கு. ஸோ யாரெல்லாம் PGTRB exam எழுதி பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலையோ, ஸோ நீங்களும் கலந்து கொள்ளுங்க. யாரெல்லாம் புதுசாக இப்போ தான் பிஎட் முடிச்சு, சார் நான் எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கேன், நான் ஒரு அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ, நீங்களும் கண்டிப்பாக நாளைக்கு 10 மணிக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் என்னன்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பர், இந்த கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நாளைக்கு நீங்கள் 10 மணிக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ எக்கனாமிக்ஸில் என்னென்ன படிக்கணும், ஸோ என்னென்ன உங்களுக்கு படிக்கிறது இருக்குது, எப்படி படித்தா நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு அரசு அதிகாரி ஆகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்குண்டான கிளாஸஸ் கூட நான் அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்போம். Classes, notes, Tamil medium classes, Tamil medium notes, so டீட்டெயிலாக நாளைக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போது அந்த சகோதரிகள், ஸோ யாரெல்லாம் அந்த சிஎம் சார் கிட்ட பெட்டிஷன் கொடுக்க போனாலும் அந்த சகோதரிகள் பேசுறது இப்போ நம்ம பார்ப்போம்.
பண்ணிட்டு இந்த எக்ஸாம்க்காக நாங்க கடுமையா முயற்சி செஞ்சு பாஸ் பண்ணிருக்கோம் சார்.
ம்ஹும்.
இப்ப நாங்க வந்து வேலை இல்ல சார். இதுக்காக நாங்க வேலை விட்டுட்டு வாழ்வாதாரமும் அந்த குறைந்த நிலையில தான் இருக்கு சார். இப்ப எனக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா நாங்களும் வந்து அந்த இடத்துல உள்ள போய் ஒரு அரசு ஆசிரியரா வேலை செய்யலாம். அந்த ஒரு கனவுல தான் சார் நாங்க வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்க படிச்சோம் கஷ்டப்பட்டு.
கண்டிப்பாம்மா.
படிச்சுட்டு மார்க் எடுத்து பாஸ் பண்ணி சிவிக்கு போய் எல்லாமே பண்ணிட்டு அந்த குறைந்த ஒரு மார்க் 2 மார்க் அப்படிங்கிற இதுலதான் சார் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா நாங்களும் அந்த உள்ள நுழையறதுக்கு எங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு சார். அதனால கவர்மெண்ட் வந்து எங்க ரெக்வஸ்ட் ஏற்று தாழ்மையா ஆட் விட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் சார்.
கண்டிப்பாமா. இது வந்து அவங்க சொல்றது மாதிரி எல்லாருக்குமான அரசு, வெல்வோம் ஒன்றாகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இதை கண்டிப்பா நம்ம வந்து மக்களோட பார்வைக்கும் அரசோட பார்வைக்கும் எடுத்து கொண்டு போறதுக்கு எல்லா முயற்சியும் நான் பண்றேன். அவங்க சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு நான் நம்புவோம். சரிங்களா? நன்றிமா, நன்றிமா, உங்களோட பேட்டிக்கு நன்றி.
Thank you.